Welcome viewers. இன்றைக்கி நம்ம சேனலில் பாரம்பரியமாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு அமானுஷ்யமான கதையை பற்றியும் இந்த கதைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பழமொழியை பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழர்களுடைய புராண காலத்தில் இருந்தே இந்த கதை பரவலாக பேசப்பட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்கு நம்ம தமிழ்நாட்டில். இதுலேயும் பெரும்பாலோர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கதையை கேட்டுட்டு ஒவ்வொரு பெண்களையும் இந்த பேரை சொல்லி தான் திட்டவும் செய்வாங்க. அதோட வரிசையில் இந்த பேய் கதையை கேட்டிங்கன்னா ஒரு நிமிஷம் ஆடியும் போயிருவீங்க ஆண்கள். இந்த கதையை கேட்குற பெண்களாக இருந்தால் உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க ஆண்களாக இருக்கிறவங்கக்கிட்ட ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. இவங்க இந்த கதையை பார்க்கறது மூலமாக தன்னோட கேரக்டரில் ஒரு சில விஷயங்களை மாற்றிக்கவும் செய்வாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழையனூர் அப்படின்ற ஒரு கிராம பகுதியில் வாழ்ந்துக்கிட்டு வர பெண் தான் நீலி. அந்த நீலிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு நபரை திருமணம் செஞ்சு வைக்க ஏற்பாடு செய்கிறாங்க. அந்தோட நபரோட பேர் பெரும்பாலும் தெரியப்படலை. ஒரு சில இடத்துல ஒரு பேரும் மற்றொரு இடத்துல வேற ஒரு பேரும் வச்சு அழைக்கிறாங்க. மொத்தத்தில் நீலிக்கு மேரேஜ் அரேஞ்ச் பண்ணுறாங்க. வீட்டில் அரேஞ்ச் மேரேஜை தான் அரேஞ்ச் பண்ணுறாங்க. நீலியோட பேரண்ட்ஸ் என்ன செய்கிறாங்கன்னா, நீலிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நபரை பார்த்து திருமணம் செய்து வைக்கலாம் அப்படின்றதுக்காக அந்த நபரை பார்த்து திருமணமும் செய்து வைக்கிறாங்க. சப்போஸ் நம்மளோட கதையோட நாயகனான அந்த ஹீரோவோட பேரை நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கலாம். ஒரு வேற ஒரு ரமேஷ், ராஜுன்னு வச்சுக்கலாம். ராஜு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க நீலிக்கு. திருமணம் செய்து வச்சு ஒரு சில வாரங்களும் மாதங்களும் நல்லாவே போயிட்டு இருந்திருக்குது. ரெண்டு பேருக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வர ஆரம்பிக்குது அந்த சமயத்துல தான். அப்படியே ஒரு சில ஆண்டுகளையும் கடந்துடுறா நீலி. ஆனால் நீலிக்கு எந்த ஒரு குழந்தையும் பிறக்கவும் இல்லை. இந்த சமயத்துல கணவர் நீலிக்கிட்ட இருந்து விலகியும் இருக்கிறாரு. ஏன்றது பின்னாடி தான் தெரியும். அப்படி விலகி இருக்கிற கணவரை நோட் பண்ணவும் ஆரம்பிக்கிறா. நீலி என்ன செய்யறான்னா, நமக்கு ஒரு வேளை நம்மளையும் ஒரு வேளை கணவருக்கு பிடிக்கலையோ என்னவோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அன்பாகவும் ஆசையாகவும் தான் நடந்திருக்கிறா. இந்த சமயத்துல தான் கணவர் ராஜு என்ன பண்றான்னா, வா நம்ம ஒரு இடத்த போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு அவ எதிர்பார்க்காத ஒரு சமயத்துல கூப்பிடவும் செய்யறா. இந்த சமயத்துல ரொம்பவே ஷாக்காகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கிற நீலி என்ன பண்றாருன்னா, நம்மளை முதல் முதல்ல நம்ம கணவர் வெளியே போகலான்னு கூப்பிட்டுட்டாரு, நம்ம பின்னாடி போகணும் அப்படின்றதுக்காக ரெடி ஆயிட்டு அழகா கிளம்பவும் ஆரம்பிக்கிறா. கிளம்பி போய்கிட்டே இருக்கிற ராஜு என்ன பண்றான்னா, ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள கூட்டிட்டு போறான். ஆட்கள் நடமாட்டமே இல்லாத அந்த காட்டுக்குள்ள ஏன் தன்னோட கணவர் கூட்டிட்டு வந்திருப்பாரு அப்படின்ற சந்தேகத்திலையும் ஒரு கேள்விக்குறியோடையும் இருக்கிற நீலி அந்த கேள்வியை கேட்கவும் செய்யறா. தன்னோட கணவர்கிட்ட கேட்கவும் செய்யறா. ஏன் என்னைய இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அப்படி நம்ம எங்க போக போறோம் அப்படின்ற கேள்வியை கேட்கவும் செய்யறா. அந்த சமயத்துல அந்த காடு இருட்டவும் ஆரம்பிக்குது. அந்த இருட்டு சத்தத்துல நிறைய ஆந்தைகள் அலற சத்தமும் ஓநாய்கள் ஊளையிடுற சத்தமும் கேட்கவும் செய்யுது.
அந்த இடத்தையும் அந்த அமானுஷ்ய சத்தங்களையும் கேட்குற நீலி ஏதோ தவறா நடக்க போகுது அப்படின்றத புரிஞ்சிக்கவும் செய்கிறா. அந்த நிமிடத்திலேயே தன்னோட கணவர்கிட்ட கேட்கவும் செய்கிறா, வாங்க நம்ம திரும்பி வீட்டுக்கே போகலாம், இப்போ இந்த நேரத்தில் நம்ம எங்கே போய் சுற்றி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் செய்கிறா. அதுக்கு தன்னோட கணவர் என்ன சொல்கிறாருன்னா, வா உனக்கு சொர்க்கத்தையே காட்டுறேன், வா இதை விட அழகான ரொம்பவே ஆர்வமான ஒரு இடம் இருக்கு, எனக்கு தெரிஞ்ச ரொம்பவே எனக்கு பிடிச்ச பிளேஸ், வா போய் அந்த இடத்த மட்டும் ஒரு பார்வை பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற பதிலை சொல்லவும் செய்கிறான். அவன் சொல்கிறத கேட்குற நீலி சரி அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக அவன் பின்னாடியே கிளம்பவும் ஆரம்பிக்கிறா. ஆனால் அவளுக்கு தெரியாது இதுக்கப்புறம் நடக்க போகிற விபரீதம். நடந்து போய்கிட்டே இருக்கிற கொஞ்ச தூரத்திலேயே மிகப்பெரிய கிணறு ஒன்றை பார்க்கவும் செய்கிறா நீலி. அந்த கிணறை பார்த்த அவ ரொம்ப பெரிய கிணறா இருக்கு, ரொம்ப ஆழமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிட்ட போய் எட்டி பார்க்கவும் ஆரம்பிக்கிறா. இது தமிழகத்துல இருக்கிற முக்காவாசி பேத்துக்கிட்ட இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கு. கிணறை பார்த்துட்டாங்கன்னா உடனே ஓடி யார் உள்ள என்ன இருக்கோ அப்படின்னு எட்டி எட்டி பார்க்குறாங்களா, இல்லை உள்ளே இருக்க கிணத்துல இருக்க தண்ணியில் நம்ம மூஞ்சி தெரியுமா அப்படின்றத எட்டி பார்க்குறாங்களான்றது தெரியாது. ஆனால் இதை எல்லாரும் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் அந்த சமயத்தில் நீலியும் போய் எட்டி பார்க்கவும் ஆரம்பிக்கிறா. கிணத்துல தண்ணி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் எட்டி பார்க்கறாளாமா. அதை அவளும் சொல்லவும் செய்கிறா. இதை கேட்டுக்கிட்டே இருந்த கணவர் கிட்ட நெருங்கி வரவும் ஆரம்பிக்கிறான். ரொம்ப கிட்ட வந்து அவன் என்ன செய்யறான்னா, திடீர்னு உன்னை கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிணத்துல பிடிச்சி தள்ளி விடவும் ஆரம்பிக்கிறான். யதார்த்தமா அந்த கிணத்தை வேடிக்கை பார்த்த நீலி எதிர்பார்க்காத அந்த சமயத்துல கிணத்துக்குள்ள விழுந்து பரிதாபமான முறையில இறந்தும் போறா. நீலி கிணத்துலயே துடி துடிச்சு சாகிறத பார்த்துக்கிட்டே இருந்த கணவர் அவளுக்கு காது கேட்கிற அளவுக்கு ரொம்பவே சத்தமான பதில சொல்றான். நான் உன்னை திருமணம் செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு பெண்ணை காதலிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த காதலை மறுத்துட்டு தான் உன்னையும் திருமணம் செஞ்சேன். அதுவும் என்னோட பெற்றோர்களுடைய வற்புறுத்தல் காலமாக தான் நான் உன்னை திருமணம் செஞ்சேன் அப்படின்றத சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு திரும்பி போகவும் செய்கிறான். தன்னோட வீட்டுக்கு வேக வேகமாக போன ராஜு என்ன பண்ணுறான்னா, வீட்டில் இருந்த நீலியோட நகைகள் எல்லாத்தையும் எடுக்கவும் செய்கிறான். அவளோட நகைகள்லாம் எடுத்துக்கிட்டு தன்னோட பழைய காதலியை கூட்டிக்கிட்டு அந்த ஊரை விட்டு தப்பிச்சு ஓடவும் செய்கிறான். அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போற ராஜு ரொம்ப தூரமாக இருக்கக்கூடிய ஒரு 4-5 ஊர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு ஊரில் தன்னோட காதலி, பழைய காதலியை கூட்டிகிட்டு போய் வச்சு வாழவும் ஆரம்பிக்கிறான். நீலியோட நகைகளை கொடுத்து இதை வச்சு நீயும் நானும் பொழைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு வசனத்தையும் பேசிட்டு ரெண்டு பேரும் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க.
நீலி இறந்து ஓரிரு மாதங்கள் போயிருக்கும். அவங்களோட வாழ்க்கையும், அதாவது ராஜுவோட வாழ்க்கையும் ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. இந்த சமயத்துல ராஜு எதிர்பார்க்கவே இல்லை, அப்படி ஒரு சம்பவம் நடக்கவும் ஆரம்பிக்குது. ராஜு மாட்டு வண்டியில பயணம் செய்து பக்கத்து ஊருக்கு போயிட்டு இருந்திருக்கிறான். இந்த சமயத்துல மாட்டு வண்டியை வழிமறிக்கிற மாதிரி ஒரு பெண் வந்து நிற்கவும் ஆரம்பிக்கிறா. அந்த வண்டியை ஓட்டிக்கிட்டு இருந்த நபர், நீ யாருமா, ஏன் வந்து வழியை மறைக்கிற அப்படின்ற கேள்வியை கேட்கவும் செய்கிறாரு. அந்த சமயத்துல அந்த பெண் சொல்றா, நான் தான் பின்னாடி உக்காந்துக்கிட்டு இருக்கிறவரோட ஒய்ஃப் அப்படின்றத சொல்லவும் செய்கிறா. அதை எட்டி பார்க்குறான் ராஜு உள்ளே இருந்து. யார் என்னோட ஒய்ஃப்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கவும் செய்கிறான். அந்த சமயத்தில் நீலியை பார்க்குற ராஜு ஷாக் ஆகுறான். நீயா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ராஜு, ஏன் இங்கே வந்த, எதுக்கு இங்கே வந்த அப்படின்ற ஒரு கேள்வியையும் கேட்குறான். அந்த சமயத்தில் நீலி என்ன சொல்கிறான்னா, நான் என்னைய வாழ வைக்கிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டு ஏன் என்னை விட்டுட்டு போன அப்படின்ற மாதிரி பேசவும் செய்கிறா. இதை கவனிச்சுக்கிட்டு இருந்த மாட்டு வண்டி ஓட்டுநர் என்ன பண்ணுறாருன்னா, வாங்க பஞ்சாயத்து ஒன்று கூட்டலாம், பஞ்சாயத்தில் நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தில் கொண்டு போய் நிறுத்தவும் செய்கிறாரு. பஞ்சாயத்தில் நீலியை எல்லாரும் சேர்ந்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்கவும் செய்கிறாங்க. ஆனால் அந்த கேள்விக்கு எதுக்குமே சரியான பதில் சொல்லாமல் நீலி அழுந்துக்கிட்டே இருக்கிறா. ரொம்பவே அழுவும் ஆரம்பிக்கிறா. எந்த ஒரு பேச்சை எடுத்தாலும் உடனே அவ கண்ணில் இருந்து தார தாரையாக தண்ணி வந்துக்கிட்டே இருந்திருக்கு. இதை கவனிக்கிற ஊர் மக்கள், இந்த பொண்ணு உண்மையாகவே பாதிக்கப்பட்டிருந்திருப்பா, அதனால இந்த நபர் கூட இந்த ஒரு நைட்டு மட்டும் சமாதானப்படுத்தி ஒரு இடத்துல தங்க வைங்க, விடிஞ்சதும் இவங்க ரெண்டு பேத்தையும் மறுபடியும் விசாரணை செஞ்சு அனுப்பி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கும் வராங்க. அதோட மட்டும் இல்லாமல் இவன் உன்னோட கணவன் தான் அப்படின்றதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கான்றதையும் கேட்குறாங்க. அதுக்கு தன்னோட தாலி தான் சாட்சி அப்படின்றத நீலி எடுத்து காட்டவும் செய்கிறா. இதை கவனிக்கிற அந்த ஊர் மக்கள் ஒரு குடிசையை காட்டி, இந்த இடத்துல நீங்கள் ரெண்டு பேரும் தங்குங்க, விடிஞ்சதும் கிளம்புவீங்க அப்படின்றத ஒரு 6 மணி அளவில் சொல்லவும் செய்கிறாங்க. ரொம்பவே அழுந்துக்கிட்டே இருக்கிற நீலி என்ன பண்ணுறாருன்னா, அவன் கூட அந்த ரூமில் போய் படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் செய்கிறாங்க. இந்த சமயத்தில் ராஜு என்ன சொல்கிறான்னா, இந்த பொண்ணுக்கிட்ட என்னை விடுறது நீங்கள் தான், என் உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு காரணம் நீங்களாக தான் இருப்பீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகவும் செய்கிறான். இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் போதே நைட்டு 12 1 மணி ஆயிடுச்சு. அந்த டைமில் அந்த ரூமை சாத்திட்டு, அந்த குடிசையை போய் சாத்திட்டு ரெண்டு பேரும் படுத்து தூங்குறதா தான் சுற்றி இருக்கவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக இரவு நேரம் போயிடுச்சு. இரவு நேரம் முடிஞ்சு விடியற் காலையில் இந்த நபர்கள் இரண்டு பேரும் என்னதான் பண்ணுறாங்க வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து கதவை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்த்தா உள்ள நீலி இல்லை. அதே சமயத்தில் ராஜு கொடூரமான முறையில் உடலெல்லாம் சிதைந்து போன நிலையில் இறந்து போயிருக்கிறான். இதை கவனிக்கிற ஊர் மக்கள் ரொம்பவே ஷாக்காகவும் செய்கிறாங்க. அந்த பொண்ணு எப்படி அழுந்து அழுந்து இவனை கொலை செஞ்சுட்டு போயிட்டா பத்தியா, அந்த பொண்ணு எங்கே தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுற்றி இருக்க எல்லா இடத்துலையும் தேடியும் பார்க்குறாங்க. ஆனால் நீலி கிடைக்கவே இல்லை. இந்த கதையை கேட்குற நீங்கள் சொல்லுங்க, நீலி செய்தது சரியா தவறா? இந்த கதைக்கு பின்னாடி தான் ஒரு பழமொழியும் சொல்கிறாங்க. அந்த பழமொழி தான் நீலிக்கண்ணி வடிக்காத அப்படின்ற ஒரு பழமொழி. இது எல்லாரும் மேக்சிமம் கேட்டிருந்திருப்பீங்க. அதுலேயும் தமிழர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் இந்த ஒரு கொடூரமான ஒரு பழமொழியை கேட்கவும் செஞ்சிருந்திருப்பீங்க உங்களுடைய மாமனார் மாமியார் வீட்டுங்களில். இந்த பெண் செய்தது சரியா தவறா அப்படிங்கிறத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. ஆனால் அதுக்காக இந்த பழமொழி கொண்டுட்டு வந்ததும் அதுவும் சரியா தவறான்றதையும் சொல்லுங்க. இதுதான் நீலிக்கண்ணி வடிக்காத அப்படின்ற பழமொழியோட டைலாக்கோட ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவும் இந்த ஸ்டோரியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி அடுத்த அமானுஷ்யமான ஸ்டோரி இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் நான் Decodes In Tamil Voice.